வாங்க இன்றைக்கி மாங்காய் பச்சடி செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு மாங்காவை நம்ம இன்றைக்கி சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைக்கலாம். பற்ற வச்சு சட்டியை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றலாம். நல்லெண்ணெய் தான் நம்மளுக்கு வந்து பொதுவாகவே டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாவாக இருக்கட்டும், தொக்காக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நல்லெண்ணெய் தான் அதுக்கு டேஸ்ட்டு. கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வரமிளகா போட்டுக்கலாம். முழு மிளகா வாசத்துக்கு தான் போடுறது அது. நல்லா வணங்கட்டும். உளுந்து ரெண்டு, கடலைப்பருப்பு இருந்தால் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற மாங்காய் பீஸை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டுங்க. இதில் ரெண்டு சின்ன சீரகம் போட்டுக்கலாம். போட்டால் டேஸ்ட் இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம், வரமிளகா, இதுதான் கொஞ்சம் உரப்புக்கு போடுறோம். நல்லா வணக்கி விடுங்க. இப்போ உப்பு போடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பாருங்க கலர் எப்படி அழகா வந்திருக்குதுன்னு. இது நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டு கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா மாங்காய் வந்து நல்லா குழையணும்.
இதை மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா குழஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் ரெண்டு மண்டை வெல்லம் போட்டுக்கலாம். போட்டு அது அந்த சூட்லேயே நல்லா உருகிரும். பாருங்கள், இந்த சூட்லேயே எப்படி குழையுது அப்படின்னு. கொஞ்சம் காயாக இருந்ததுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் துண்டு பீஸ் அப்படியே இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பழுத்துருச்சு பழம், அதனால் நல்லாவே நம்மளுக்கு குழஞ்சிருச்சு, ஜாம் மாதிரியே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நல்ல ஒரு மாங்காய் ஜாம்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் நம்ம உரப்பு போட்டதுனால அது பச்சடி தான். இனிப்பு உரப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. இவ்வளோதான். இப்போ நமக்கு மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போளுக்கு நமக்கு சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.